என் அண்ணன் Thalapathy யின் பாசமிகு தோழர்களுக்கும் நேசமிகு தொண்டர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளில் அவரது புகழை போற்றி வணங்குவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்தெடுத்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யாருங்கு மறப்பார் பெரியாரை என்ற சொல்லுக்கிணங்க தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்து காட்டினார். சுயமரியாதை இயக்கமும் பெரிய பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனையும் பெண் விடுதலைக்காகவும் விதவை மறுமண மறுமணம் பெண்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு வர வேண்டும் என்று தனது முன்னெடுப்பு எடுத்துச் சென்றார். பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்திடம் சுயமரியாதையை வலியுறுத்தி வர்ணாசிர தர்மத்தில் ஊறிப்போன சமூகத்திடமிருந்து மீட்டெடுத்து சமூக நீதி நிலைநாட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். பெண் விடுதலைக்காக மாபெரும் புரட்சி செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த காலத்திலே கணவனை இழந்த கைம்பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, மொட்டையடித்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அடக்குமுறை இருந்தது. அதனை கடுமையாக எதிர்த்தவர் தந்தை பெரியார். பெண்களும் கல்வி கற்க வேண்டும், பெண்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டால் மட்டுமே பெண் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியும் வர முடியும் என்று எண்ணினார். அனைத்து பெண்களையும் கல்வி கற்கச் சொன்னார். திருமண சீர்திருத்தமாக கௌரவத்திற்காக திருமணம் செய்து கொள்ளும் ஆண்கள் மத்தியில் கணவனை தேர்ந்தெடுக்கும் உரிமை பெண்களுக்கு வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெண் அடிமைத்தனத்தால் அவர்களுக்கு மறுக்கப்படும் உரிமைகளை கடுமையாக எதிர்த்தார். சமூகத்திலே அவர்களுக்கும் சம உரிமை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்றைய கால மாற்றத்திற்கு அன்றே அச்சாணியாக வித்திட்டு சென்றவர் தந்தை பெரியார். கொள்கையில்லா கூட்டம் என விமர்சிக்கும் தமிழக முதல்வர்களுக்கு என்னுடைய கேள்வி, நீங்களும் தந்தை பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக முன் வச்சிருக்கீங்க. நீங்க மட்டும் பெரியாரோட கொள்கையை பின்பற்றுறீங்களா? பெண் விடுதலைக்காகவும் பெண்கள் உரிமைக்காகவும் போராடிய பல போராடி பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தமிழ் கைம்பெண்கள் இருக்கக்கூடாது என்று எண்ணியவர் பெரியார். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் கைம்பெண்கள் உருவாகும் அளவிற்கு இன்று தமிழகத்தில் ஆட்சி செய்யும் உங்களை பார்த்து என்ன என்று சொல்வது?
மது போதையாலே மது குடித்து அடிமையாகி தன் கணவன், தன் தந்தை, தன் மகன் என ஒவ்வொரு பெண்கள் மனநிலையிலும் நொந்து போய் கொண்டிருக்கிறது என்று. இதற்காக நீ என்ன செய்தீங்க? போதையால மக்களை வந்து அடிமைப்படுத்தி அது மூலமா வருவாயை பார்த்து அந்த வருவாயில எப்படி கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை மட்டும் தான் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க. பெரியாரும் அண்ணாவும் இதைத்தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? இதே பெரியாரும் அண்ணாவும் மதுவை கொடுத்து தான் ஆட்சி நடத்துனாங்களா? இதுதான் நீங்க கொள்கையை கடைபிடிக்கிறதா? கொள்கையை பத்தி தெரியுமான்னு எங்களை கேட்கறீங்களே, நீங்க என்ன கொள்கையை கடைபிடிச்சிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு வீட்லயும் இன்னைக்கு விதவை பெண்கள் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? அது நீங்க தானே. மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழக்கூட செய்து கொடுத்தது யாரு? ஒவ்வொரு வீட்டிலும் அவங்க பெண்கள், ஒவ்வொரு வீட்டில் இருக்க பெண்களும் மன நிம்மதியோட வாழ்றாங்களா? இதை என்னையாவது என்னைக்காவது எண்ணி பார்த்துருக்கீங்களா? இது என்னைக்காவது மாத்தணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கா? நீங்க எங்களை பார்த்து கொள்கையில்லா கூட்டம்னு சொல்றீங்க. கொள்கை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்கிற முதல்ல பாருங்க.